My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது ரிட்டையர்மெண்ட், ஓய்வு. இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். என்னங்க ரிட்டையர்மெண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் உங்களுக்கு நிறைய பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகங்களை தீர்ப்பதற்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, ரிட்டையர்மெண்ட்டுன்னா என்னென்னா, ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்பு, அதாவது சமீபத்தில் ஒரு 20-30 வருஷம் கூட சரி, இப்பயும் சரி, ஒரு சிலர் வந்து நான் சாகும் வரை உழைத்து கொண்டே சாவேன், எப்போ பார்த்தாலும் நான் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இன்றைக்கி இருக்குது. கவர்மெண்ட்டில் 60 வயசு 58 இருந்து அப்புறம் 60 ஆக்கினா இப்போ 62ன்னு சொன்னால் எத்தனை வயசு ஆனாலும் நான் உழைப்பேன், எனக்கு எதுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலர் கேள்வி கேட்டுட்ருக்குறாங்க. ஏன் அப்படின்னா, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பல கம்பெனிகளில் இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸில் கூட உட்பட என்ன கொடுக்குறாங்கன்னா, உங்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது அப்படின்னாங்க. அந்த ஓய்வூதியம் கிடையாதுன்றதால அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. அதுக்காக தான் நாங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட்டு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு யங்ஸ்டர்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். இந்த யங்ஸ்டர்ஸுடைய எண்ணம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்னென்னா, நிறைய பேருடைய எண்ணம் 60 வயசு வரலாம் வாழணும் அப்படின்ற அந்த தாட்டில் போகிறவங்க ஒரு குரூப் இருக்கிறது தான் இருக்காங்க. எனக்கு 5 or 10 or 15 years, not more than others அப்படின்ற வேர்டை நிறைய பேர் பயன்படுத்திருக்காங்க. நான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டு 5, தப்பினா 10, அதை தாண்டி போனால் 15, அதுக்கு மேலே என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டு இருக்கக்கூடாது அப்படின்றத தெள்ள தெளிவாக முடிவு பண்ணிக்கிறாங்க. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள், என்னுடைய பிற்கால வாழ்க்கைன்றது நான் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை. நான் 60 வயசு 80 வயசு வரலாம் உழைச்சிட்டு இருந்துட்டு நான் படுக்கும்போது ஹாஸ்பிட்டலில் தான் படுத்துருக்கணுமே தவிர சந்தோஷமாக படுக்க முடியாது. நான் எதுக்காக அப்படி சேர்த்து வைக்கணும்? சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் நான் சேர்த்து வைக்கணும். அதுக்காக என்னுடைய குறுகிய காலத்துலேயே நான் என்ன செய்ய போகிறேன், நான் சேர்த்து வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் 12 மணி நேரம் அல்லது 18 மணி நேரம் கூட நான் உழைக்க தயார். இன்ட்டு 7, 7 நாளுமே நான் உழைக்க தயார் அப்படின்ற அந்த தாட் இன்றைக்கி வந்துட்டுருக்குது. இந்த தாட்டால் என்னென்னா, மக்களுடைய அந்த ரிட்டையர்மெண்ட்டுன்ற போது எனக்கு கிடைக்கக்கூடிய அலோன்ஸ்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க. இந்த 30 வயசு 35 வயசுக்கு மேலே உழைக்கக்கூடிய உடல் வலிமை குறைய ஆரம்பிக்குது இன்றைய கால சூழ்நிலையில். அதனால தான் 30 35 வயசுக்குள்ளேயே நான் ரிட்டையர்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ 45னா இப்போ 35ன்னு ஆக்கிட்டாங்க. இன்னும் குறைஞ்சி போச்சுன்னா அந்த 5 வருஷம் 10 வருஷத்துலேயே நான் கூட அதை ரிட்டையர்மெண்ட்டை கொண்டு வர முடியும். ஏன்னா என்னுடைய சேவிங்ஸை அந்த அளவுக்கு நான் சேர்க்க போகிறேன். எனக்கு தேவை ஒரே ஒரு வீடு, இன்னொன்று எக்ஸ்ட்ரா 2 வீடு, அது வாடகை வர மாதிரி இருக்கணும். அதுக்கு அடுத்தது என்னுடைய பேங்க் பேலன்ஸு, அதில் வரக்கூடிய பேங்க் பேலன்ஸ்னும் போது அது எப்படி இருக்கணும்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரக்கூடியதாக இருக்கணும். என்னுடைய ரிட்டர்ன் பணம் என்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். இப்படிப்பட்ட ஒரு மாதத்துக்கு 50,000லேருந்து 1 லட்ச ரூபா வரல எனக்கு மாதத்துக்கு இன்கமிங் வர மாதிரி எனக்கு ஒரு வருமானத்தை உருவாக்கணும். இப்படித்தான் நம்முடைய யங்ஸ்டர்ஸ் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக நான் எவ்வளோ நேரம் வேணால் உழைக்கிறேன், என்னென்ன கூத்தாட முடியுமோ அத்தனை ஆடுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதில் நிறைய பேர் வெற்றியும் கண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நான் 60 வயசு வரலாம், 65 வயசு வரலாம், 70 வயசு வரலாம்னு நான் வேலை செய்யணும் அப்படின்ற அந்த பழைய கான்செப்டை விட்டுட்டு இந்த புதிய கான்செப்ட் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோருமே இதை பின்பற்றணும். உங்களுக்கு இந்த பழசு தான் பிடிக்கும் அப்படின்னா அதே இருங்க. ஆனால் உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு ஒரே ஒரு வீடு தான் உங்களுக்கு மிஞ்சும். வேறு எந்த ஒன்றுமே எனக்கு தெரிஞ்சு எந்த கவர்மெண்ட் சர்வெண்ட்டும் மிஞ்சினதாக தெரியல. எனக்குன்னு ஒரு வீடு இருக்குது, அதை தவிர வேறு எதுவும் அவங்க சேர்த்து வைக்கிறதில்ல. ஆனால் இவங்க வீடு மட்டும் இல்லை, மொத்தம் 2 வீடு எக்ஸ்ட்ராவாக கட்டி வச்சுருக்காங்க. பேங்க்கில் ரிட்டர்ன் அமௌண்ட்டு வரத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படி செய்யும்பொழுது அவங்களுடைய வாழ்க்கை தரம் நிச்சயமாக உயருது. புரியுதுங்களா? இந்த தரத்தை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.